Sadhguru தன்னை உணர்ந்த மாமனிதர், நம்மோடு வாழும் நிகரில்லா ஞானி. அவரது பேரானந்தத்தின் வெளிப்பாடாய் திகழும் செயல்கள் கருணையாக, அன்பாக, ஈடில்லா அர்ப்பணிப்பாக வெளிப்பட்டு எல்லா உயிர்களையும் உய்விக்கிறது. எந்த ஒரு குறிப்பிட்ட பாரம்பரியத்தையும் சாராமல் தற்கால மனிதனின் தேவைக்கேற்ப ஆன்மீக அறிவியலின் அரிய அம்சங்களை சத்குரு வழங்குகிறார். உலகின் மிக முக்கிய தலைவர்களுடன் ஒன்றிணைந்து அமைதியை நிலைநாட்டவும் சர்வதேச ஒத்துழைப்பை உருவாக்கவும் உலகளாவிய புரிந்து கொள்ளலுக்கும் அயராது பாடுபடுகிறார். அவரது மகா சத்சங்கங்களில் பலதரப்பட்ட மக்கள் பல்லாயிரக்கணக்கில் கூடுகிறார்கள்.
இப்போ இந்த யோக விஞ்ஞானம்ன்றது உடல்நிலை, மனநிலை, உணர்வு நிலை, சக்தி நிலை, இந்த எல்லா நாலு நிலையிலையும் ஒரு சமநிலை கொண்டு வர்றதுக்கு அடிப்படையான ஒரு கருவியாக இருக்குது. உடல் ஆரோக்கியம்ன்றதுக்கு இது நாம் பல விதமாக பார்க்க முடியும். ஒரு ரொம்ப அடிப்படையான விதமாக நாம் பார்க்கணுன்னா, இது இந்த உடல் பிறந்தப்போ எவ்வளோதான் இருந்தது, எவ்வளோ ஆயிடுச்சு. இப்போ வெளியிலேருந்து யாருனாலும் நீட்டினாங்களா? இந்த உடல் தயார் பண்ணுறவங்க உள்ளே இருக்கிறாங்களா வெளியே இருக்கிறாங்களா? உடல் உருவாக்குற சக்தி உள்ளே இருக்குதா வெளியே இருக்குதா? உள்ளதா இருக்குது. சாப்பாடு வெளியிலேருந்து கொடுத்தீங்க, ஆனால் இட்லி போய் மனிதனாக பண்ணவங்க யாரு? மனநிலை அமைதியாக இருக்கணும்னு ஆசை இப்போ. ஆனால் மனம் இப்போ இங்கே போனால் அங்கே போய்க்குது. முயற்சி பண்ணி பாருங்க. கை இப்படி வச்சுக்கணுன்னா இப்படி போய்க்குது, கை இப்படி வச்சுக்கணுன்னா இங்கேயும் போய்க்குது, அங்கேனா அங்கேயும் போகுது. மனநிலையில் முயற்சி பண்ணி பாருங்க. இங்கே வச்சுக்கணுன்னா அங்கே போகுது, அங்கே வச்சுக்கணுன்னா வேற எங்கேயோ போகுது, அங்கே வச்சுக்கணுன்னா உங்களுக்கு தெரியும் எங்கே போகுதுன்னு. இந்த மனம் வச்சு எங்கேன்னு போகிறது? இங்கே போகணும்னு அங்கே போகிற மனம் வச்சு எங்கேனாலும் போக முடியுமா? நீங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நிலைக்கு நீங்கள் வந்திருந்தால் ஒரு பெரிய தற்செயல் தான் அது, அப்படிதானே? இந்த மனம் எதனால இப்படி இருக்குதுன்னா அடிப்படையே புரிஞ்சுக்காம நாம் அது கூட செயல்படுத்துறதுக்கு ஒரு முயற்சி நடந்திருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு தொழில் பண்ணுறீங்க, அது அடிப்படையே புரியாமல் நீங்கள் செயல் செஞ்சு தொழில் செஞ்சீங்கன்னா ஏதோ ஒரு 4 நாள் நடந்தாலும் நடந்துடலாம் தற்செயலாம்.
அதுக்கப்புறம் தலைமையில உட்காரும் தானே, எப்படி இருந்தாலும் உட்காருமா இல்லையா? இது அப்படிதான் வாழ்க்கைன்றது, நம்ம உள்ளோன்றது, நம்ம மனம்ன்றது அடிப்படையே புரிஞ்சுக்காம எப்படியோ செயல்பட்டால் ஏதோ ஒரு நாலு நாள் நடந்துடுதும். அதுக்கப்புறம் பிடிச்சிக்கும், நான் நல்லா தானே இருந்தேன் முதல்ல எல்லாமே. நிறைய பேர் இதே பேச்சு, நான் முதல்லலாம் நல்லா தானே இருந்தேன், இப்போ என்னத்துக்கு இப்படி ஆயிட்டே? அடிப்படை புரிஞ்சுக்காம தொழில் செஞ்சால் அப்படி தான் ஆகும். வெளியே தொழில் இருந்தாலும் சரி, உள் தொழில் இருந்தாலும் சரி, அடிப்படை புரிஞ்சுக்காம யார் வாழ்க்கை நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களோ, தற்செயலாக நடந்தால் எவ்வளோ தூரம் நடக்கும்? கண்ணு மூடி இப்போ நீங்கள் வண்டி மேலே உட்காந்து போயிடுங்க, போயிடலாம் ஒரு 10 கிலோமீட்டர் அப்படி இப்படி. ஆனால் எங்கேயோ ஒரு மூஞ்சி ஒடிஞ்சு போகும் நமக்கு, அப்படி தானே? 10 கிலோமீட்டர் வரைக்கும் போயிடலாம், இல்லை ஒரு நாள் வீட்டுக்கே போய் சேர்ந்துடலாம் கண்ணே மூடி. ஆனால் டெய்லி போனீங்கன்னா அப்போ தானே தெரியும் கதை. இப்போது உடலுன்னு என்ன, மனம்னு என்ன, நம்ம உணர்ச்சின்னு என்ன, அடிப்படையான சக்தி என்ன புரிஞ்சு அது செயல்படுத்துறது எப்படியே நாம் புரிஞ்சால் நம்ம உடல், நம்ம மனம், நம்ம உணர்ச்சி எல்லாமே நாம் எப்படி நினைக்கிறோமோ அப்படி வச்சுக்க முடியும். நாம் எப்படி நினைக்கிறோமோ அப்போ எப்போ நடக்குதோ கட்டாயமாக அமைதியாக ஆனந்தமாக தானே இருக்க போகிறீங்க. உங்கள் புரிஞ்சுக்கிற தன்மையே ஐ புலங்களில் தானே இருக்குது. பார்வைனால, இந்த கேட்குற தன்மைனால, வாசனைனால, ருசினால, தொடர்புனால தானே உங்களுக்கு உலகமே புரிஞ்சிருக்குது. இந்த ஐ புலங்கள் நாம் இல்லாமல் பண்ணிட்டா உங்களுக்கு வாழ்க்கை அனுபவமே இருக்காது. இப்போ இங்கே உட்காந்துருக்குறீங்க, அப்படியே தெரியாமல் இப்படி கொஞ்சம் தூங்கிட்டீங்கன்னா என்ன ஆயிடுச்சு? நீங்கள் இல்லாமல் போயிட்டீங்க, உலகமும் இல்லாமல் போயிடுச்சு கொஞ்சம் நேரம். அப்படி தானே? உடல் இங்கேயே இருக்குது, நல்லாவே ஓடி இருக்குது, மனமும் ஓடி இருக்குது, உலகம் எல்லாமே நல்லா தான் நடந்திருக்குது. ஆனால் உங்கள் அனுபவத்தில் எது இல்லாமல் ஆயிடுச்சு? என்னத்துக்கு? ஐப்புலங்கள் செயல்படாமல் போயிடுச்சு. உங்கள் புரிஞ்சுக்கிற தன்மை எல்லாமே ஐப்புலங்களில் தான் இருக்குது. ஆனால் இந்த ஐப்புலங்கள் எப்பவுமே வெளிநோக்கி தான் இருக்குது. இந்த கண்ணில் வெளியே இருக்கிறது பார்க்க முடியும், உள்ளே இருக்கிறது பார்க்க முடியல. வெளியில் சும்மா இப்படின்னா கேட்குது, உள்ளே இவ்வளோ செயல் நடக்குது, கேட்குதா உங்களுக்கு? இங்கே கை மேலே ஒரு எறும்பு இப்படி போனாலே நமக்கு தெரியுது, இவ்வளோ ரத்தம் ஓடுது, உங்களுக்கு தெரியுதா? ஐப்புலங்கள் எல்லாமே வெளிநோக்கி இருக்குது. இதனால தான் உள்தன்மை பற்றி ஒன்றும் புரியல நமக்கு. உள்தன்மை புரிஞ்சுக்கணுன்னா நாம் புரிஞ்சுக்கிற தன்மைன்றது உள்நோக்கி போகணும். இப்போது இந்த ஈஷா யோகா, இந்த இன்னர் இன்ஜினியரிங்கன்னா நாம் இப்போ நம்ம புரிஞ்சுக்கிற தன்மை உள்நோக்கி வச்சுக்கிறது எப்படி எப்போ புரிஞ்சோம், உள்ளே என்ன நடக்குதுன்னு நமக்கு புரிஞ்சிருச்சுன்னா அது சரிப்படுத்துறது எப்படின்னு நமக்கு தெரியும் தானே. தற்செயலாக நடக்கிற சூழ்நிலை போயிடுச்சுன்னா நமக்கு எப்படி வேணுமோ நாம் எது உருவாக்குறதுக்கு நமக்கு சக்தி வந்துடுச்சியோ அமைதியாக இருக்கிறது, ஆனந்தமாக இருக்கிறதுன்ற அது ஒரு பிரச்சனையே நமக்கு கிடையாது. அது ஒரு பெரிய சவால் ஒன்றும் கிடையாது. நமக்கு யாரோ சொல்லி கொடுத்தாங்க, இவ்வளோ சொத்து சம்பாதிச்சா நாம் சந்தோஷமாக இருக்க முடியும்னு யாரோ சொல்லிட்டாங்க. அது பின்னாடி போகணும். ஐயோ சும்மா சொத்து சம்பாதிச்சா பத்தாது, உங்களுக்கு அன்பான ஒரு மனைவியோ கணவனோ கிடைக்கணும்னு சொன்னாங்க. அது பின்னாடி போனோம், அது ஆகலை. அப்படி இல்லை, கணவன் மனைவியில் வராது, நல்ல குழந்தை வரணும், அப்போ தான் இருக்க முடியும்னு சொன்னாங்க. அது பின்னாடி போய் பார்த்தீங்க. அப்படி இல்லை, சும்மா குழந்தை வந்து ஆகாது, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், அப்போ தான் சந்தோஷமாக இருக்கும்னு சொன்னாங்க. அது பண்ணி பார்த்தீங்க. இது ஆகலைன்னா அதுக்கப்புறம் சொன்னாங்க, இப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் கடவுள் பார்க்கணும், அப்போ தான் சந்தோஷம்னு சொன்னாங்க. அது பின்னாடியும் ஓடி பார்த்தீங்க. போயே இருக்குது. இப்படி பலவிதமான முயற்சி நடந்திருக்குது. அடிப்படையாக மனிதன் ஆனந்தமாக வாழணும்னு ஒரே ஆர்வத்தில் தானே இது எல்லாமே நடந்திருக்குது. அப்படி தானே? நீங்கள் 5 வயசு குழந்தையா இருக்கிறப்போ எந்த அளவுக்கு ஆனந்தமாக இருந்தீங்க, இப்போ எந்த அளவுக்கு ஆனந்தமாக இருக்குது? இது மேல் நோக்கி போயிருக்குதா, கீழ் நோக்கி போயிருக்குதா? கீழ் நோக்கி போயிருக்குது. அப்படின்னா முயற்சியிலனால பலன் வரல, பலன் வரல தானே. ஆரம்பிக்கிறப்பவே 5 வயசுலேயே இவ்வளோ சந்தோஷமாக இருந்தால் 30 வயசுக்கு எப்படி இருக்கணும்? பேரானந்தமாக இருக்கணும். ஆனால் 30 வயசு வர்றதுக்குள்ள சந்தோஷம்ன்றது என்னன்னு தெரியாமல் ஆயிட்டாங்க நிறைய பேர், மறந்தே போயிட்டாங்க சந்தோஷமாக இருக்க முடியும்னு. இந்த சந்தோஷம் உள்நிலையில் நடந்ததா வெளியே நடந்ததா? உள்ளதான் நடந்தது. வெளியே தூண்டுதல் இருக்குது, நம்ம சந்தோஷத்துக்கு தூண்டுதல் வெளியே இருக்குது. ஆனால் சந்தோஷத்து மூலம் உள்ளதானே இருக்குது. உள்ளே இருக்கிற மூலத்துக்கு வெளியே தூண்டுதல் வச்சிருக்கிறீங்க. எப்போ உள்ளே இருக்கிற மூலத்துக்கு வெளியே தூண்டுதல் வச்சிங்க, அந்த வெளியே இருக்கிற சூழ்நிலைக்கு அடிமையாக போயிடுவீங்க. அப்படித்தானே? நீங்கள் எப்போ உள்ளத்தில் தானாகவே நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்களோ, இப்போ நம்ம வாழ்க்கை என்ன ஆகும்? சந்தோஷ தேடுதல் இல்லை, சந்தோஷம் வெளியப்படுத்துறதுக்காக இருக்குது. நம்ம செய்யல நம்ம சந்தோஷம் வெளியப்படுத்துகிற மாதிரி இருந்தா, எப்போ நீங்கள் உங்கள் ஆனந்தம் வெளியப்படுத்துறதுக்காக ஏதோ ஒரு செயல் செய்கிறீங்களோ அப்போ தான் உங்கள் வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும். சந்தோஷ தேடுதல் எப்போ செய்கிறீங்களோ, இது பிச்சைக்காரன் வாழ்க்கை, எப்போ பார்த்தாலும் பதற்றம் தான். என்னத்துக்குன்னா வெளியே நாம் எப்போ தேடுறோமோ வெளியே சூழ்நிலை எப்பவுமே 100% நம்ம கண்ட்ரோலில் இருக்காது. எவ்வளோ பண்ணாலும் அப்படி தான், நீங்கள் எவ்வளோ சக்திசாலியாக இருந்தாலும் அப்படி தான், வெளியே சூழ்நிலை 100% கண்ட்ரோலில் இருக்காது. வெளியே சூழ்நிலைக்கு அடிமையாக நம்ம சந்தோஷம் இருந்தால் நாம் சந்தோஷமாக இருக்கிறது ரொம்ப அதிசயம்தான். எங்கேயோ ஒரு நாள் நடக்குது. இந்த கடைசி 24 மணி நேரத்தில் எவ்வளோ க்ஷணம் நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்க?
1 2 3 4 எவ்வளோ? ஏதோ 4 5 எண்ணிக்க முடியும். கொஞ்சம் பேருக்கு ஒன்றும் எண்ணிக்கிறது கிடையாது. நீங்கள் 5 வயசு குழந்தை இருக்கிறப்போ 24 மணி நேரத்தில் எவ்வளோ சந்தோஷமான க்ஷணங்கள் இருந்தது? எவ்வளோ இருந்தது? ரொம்ப இருந்ததா? நிறைய இருந்ததா? இப்போ என்னத்துக்கு இப்படி ஆயிடுச்சு? 5 வயசு குழந்தை இருக்கிறப்போ மித்தவங்க உங்கள் குழந்தைன்னு நினச்சால நீங்கள் அடிமையாக தான் இருந்தீங்க. உட்காரன்னா உட்காந்துக்கணும், நின்று நின்றுக்கணும், சாப்பிடணும் சாப்பிட்டுக்கணும், படுத்துக்கணும் படுத்துக்கணும், ஸ்கூல் போகணும் ஸ்கூல் போய்க்கணும். அடிமை வாழ்க்கை தானே. இப்போ உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குது, எல்லாமே உங்களுக்கு தான். இப்போ இன்னும் பேரானந்தமாக இருந்திருக்கணும், ஆனால் ரிவர்ஸ் ஆயிடுச்சு. எதுக்கு? உள்ளம் எப்படி வச்சுக்கிறதுன்னு கவனம் இல்லாமல் தற்செயெல்லாம் நடத்தி வந்துட்டோம். இது விஞ்ஞான பூர்ணமாக நடத்துக்கலாமா? நடத்துக்கலாமா? எப்போ ஒரு விஞ்ஞான பூர்ணமாக நடத்துக்கிறீங்களோ, உங்கள் உள்ளம் முழுமையாக புரிஞ்சு அது எப்படி வச்சுக்கணுமோ அப்படி வச்சுக்கிறீங்களோ, இதுக்கு யோகான்னு சொல்லலாம்.
ஈஷா யோகாவில் வழங்கப்படும் ஷாம்பவி மகாமுத்ரா பயிற்சி மிகவும் தொன்மையானதும் சக்தி வாய்ந்ததும் ஆகும். 7 நாட்களில் பயிற்றுவிக்கப்படும் பயிற்சி ஒரு மனிதனின் உடல், மனம் மற்றும் ஆன்ம நிலைகளில் ஓர் ஆழமான மாற்றத்தினை உருவாக்குகிறது. இப்பயிற்சியின் மூலம் நாட்பட்ட நோய்களான ஆஸ்துமா, உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை வியாதி, மூட்டுவலி, தலைவலி, சைனஸ், முதுகுவலி, இருதயக் கோளாறு, உடற்பருமன் மற்றும் தீராத நோய்கள் குணமடையவும் வராமல் தடுக்கவும் இயலும். மேலும் உங்கள் நினைவாற்றல், மனம் குவிப்புத் திறன், முடிவெடுக்கும் திறன் மற்றும் செயல்திறன் ஆகியவை சில வார பயிற்சிகளிலேயே 100% வரை அதிகரிக்க முடியும். ஷாம்பவி மகாமுத்ரா மன அழுத்தங்களிலிருந்து விடுதலை பெறவும் உங்களிடமே நிறைந்துள்ள அளவில்லாத ஆனந்தத்தை உணரவும் செய்கிறது. இப்பயிற்சியில் கலந்து கொள்ள வாழ்க்கை முறை மற்றும் பழக்க வழக்கங்களில் எவ்வித மாற்றமும் தேவையில்லை. எந்த மதமானாலும் இனமானாலும் பிரிவானாலும் இந்த யோக பயிற்சிக்கு தடையாக இல்லை.
என் பேர் ராஜேந்திரன். நான் JFA குரூப்பினுடைய MD. என்னோடய பிஸ்னஸ் 1977 ஆரம்பித்தேன். ஒரு 30 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கேன். ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு தூக்கமே வராது நைட்டில். ஒரு 28 இயர்ஸாக நான் ஸ்லீப்பிங் டேப்லெட் சாப்பிட்டு தூங்குவேன். ஈஷா யோகா வந்து பண்ண ஆரம்பித்த அப்புறம் யோகா, கிரியா, சூன்யா மெடிடேட் பண்ண ஆரம்பித்த அப்புறம் இப்போது ஸ்லீப்பிங் டேப்லெட் தேவையில்லை, அப்படியே தூக்கம் வருது எனக்கு. Plus I also feel mentally very peaceful. எந்த டென்ஷனும் இல்லை, எந்த ஆங்கர், ஆன்சைட்டி எதுவுமே இல்லாமல் எப்பவுமே நிம்மதியாக இருக்கேன். இப்போது everybody surprise how I have change into this status now. ரொம்ப சௌகரியமாக இருக்குது, நல்லா இருக்குது. Enjoy this present condition. And இதுக்காக ஈஷாக்கு ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நான்.
என் பேர் பாகிரதி.
எனக்கு ஆஃபீஸில் ஒரு 50 பேரோட ப்ரொடக்டிவிட்டியை மானிட்டர் பண்ணுற வேலை, ஒரு 4 டிஃப்ரெண்ட் பாஸஸ்க்கு ரிப்போர்ட் பண்ணுற வேலை. ரொம்ப ஒரு கன்ஃபியூஸ்டு பண்டிலாக இருந்தேன் நான் ஈஷாக்கு முன்னாடி. ஈஷா யோகா கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் எனக்கே தெரியல எப்படி நடக்கிறதுன்னு. எல்லாரும் என்ன கேட்குறாங்க, எப்படி நீ ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமல் இருக்க அப்படின்னு. I don't feel stressed at all. I am very happy, joyful. அவ்வளோ ஒரு ஆனந்தம், ஒரு பரவசமான நிலையில் இருக்கேன். ஆனந்தம்ங்கிறது வாழ்நாளில் இவ்வளவு சீக்கிரமாக ஒரு ஒரு நிமிஷமும் அனுபவிக்க முடியுங்கிற அந்த பாசிபிலிட்டி ஈஷா மூலமாக தான் எனக்கு தெரிஞ்சுது.
என் பேர் பத்மினி. நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். என்னோடய வயது வந்து 52. நான் வந்து தொடர்ந்து யோக பயிற்சிகள் எல்லாமே செய்துட்டு வரேன். நான் ஈஷா யோகாவில் தான் யோக பயிற்சிகள் எல்லாமே கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி தொடர்ந்து நான் யோக பயிற்சிகள் எல்லாமே செய்துட்டு வரதுனால என்னோடய உடல் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது, சுறுசுறுப்பாக இருக்குது. என்னால் வந்து தொடர்ந்து எவ்வளோ வேலைகள் வேணாலும் அதே ஸ்பீடில் செய்ய முடியுது.
I think the perspective that Sadhguru has given and the practices gives you a strength and a stability to go through the day and go through the months without getting overly disturbed by these stresses. And as my practices have deepened, I think my equanimity, my sense of calmness in the face of all that life throws at me has certainly improved a lot.
The first time I saw Sadhguru had a profound impact on me, to the extent that I didn't think at that time when I was coming for the inner engineering program that it would change my life to the extent that it did. From the outside, nothing changed. From the inside, everything changed. Two things have happened. One is my energy levels have gone up enormously. My focus and levels of concentration have gone up. And I'm no longer as impatient as I used to be with people. I have a far greater compassion. I have a greater understanding.